Looking for a startup job that fits you perfectly? Your Tribe helps you discover, apply, and land startup jobs that matches your skills. Find your tribe with Your Tribe today.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய தெய்வீக ஆசியோடு நாளைய முதல்வர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய ஆசியோடு இந்த மண்ணுக்கு ஒரு பெரிய கௌரவம் கிடைத்திருக்கிறது. நம்முடைய பகுதிக்கு ராஜ்யசபா உறுப்பினராகும் வாய்ப்பை கழகம் வழங்கியுள்ளது. நான் ஒரு சாமானியன், ஒரு எளிய தொண்டனுக்கு இந்த வாய்ப்பை வழங்கிய கழகத்திற்கும் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும் என்னை முன்மொழிந்த மூத்த தலைவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் கூட்டணி கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் எல்லாவற்றிற்கும் மேலாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டிலில் மீண்டும் அமர வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு நாளும் உறங்காது உழைத்து கொண்டிருக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் அனைவருக்கும் அவருடைய காலடி மலர்களுக்கு எனது காணிக்கை வணக்கம். இந்த நாடாளுமன்ற உறுப்பினர், மேலவை உறுப்பினர் என்ற பொறுப்பை தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்து தமிழகத்திற்கு சேர வேண்டிய பறிகொடுத்த உரிமைகளை, திராவிட முன்னேற்ற கழக அரசு பறிகொடுத்த உரிமைகளை நாடாளுமன்றத்தினுடைய கதவை தட்டி குரல் எழுப்பி அங்கே சங்கநாதம் முழங்கி பெற்றுத்தருவதிலே நான் முன்னணியிலே இருப்பேன். குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டத்தில் தூத்துக்குடியாக இருந்தாலும் சரி, திருநெல்வேலியாக இருந்தாலும், கன்னியாகுமரியாக இருந்தாலும் சரி, இந்த மூன்று மாவட்டங்கள் தென்காசி உட்பட அனைத்து மாவட்டங்களில் ரயில் மிக கவி குறைவாக இருக்கிறது. இரவு நேரங்களிலே சென்னைக்கு, தலைமை பட்டணத்திற்கு செல்கிற, சென்னை பட்டணத்திற்கு போகிற இரவு நேர ரயில்கள் இரட்டை பாதை அமைக்கப்பட்ட பின்பும் கூட இந்த பகுதியை ஒதுக்கி வைத்திருக்கிற நிலை இருக்கிறது. அந்த நிலையை மாற்றுவோம். அதுபோல ரயில்வே கோட்டத்தை திருநெல்வேலியை அமைப்பதற்கு குரல் கொடுப்போம். குறிப்பாக இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசால் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிற ராதாபுரம் கால்வாய் திட்டத்தை விரைந்து செயல்படுத்த நடவடிக்கை எடுப்போம், குரல் கொடுப்போம், தமிழக அரசை உலுக்கி எடுப்போம். அது மட்டுமில்லாமல் ஏற்கனவே புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் சாத்தான்குளத்தில் அறிவித்த, சாத்தான்குளம் இடைத்தேர்தலின் போது அறிவித்த தாமிரபரணியாறு நம்பியாறு கருமேனியாறு இணைப்பு திட்டம், அந்த திட்டம் துவங்கி வைக்கப்பட்டு விட்டது என்று சொல்கிறது, சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் தண்ணியே வரல. அதற்கு என்ன காரணம் என்று தெரியல. ஏனென்றால் இது ஸ்டிக்கர் ஒட்டுகிற அரசு. இந்த அரசினுடைய செயல்பாடு கண்டிக்கத்தக்கது. அந்த திட்டம் முழுமையாக முழுவடை அடைவதற்கு ஒத்தாசையாக உறுதுணையாக நான் இருப்பேன். குறிப்பாக தமிழகத்தில் வஞ்சிக்கப்பட்டிருக்கிற தமிழகத்திற்கு இன்னும் ஒரு இருநூத்தி முப்பத்தி ஏழாவது நாளில் புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சராக பதவியேற்கப் போகிறார். அந்த சூழ்நிலை உருவாகும் வரை இங்கே வந்திருக்கிற மூத்த தலைவர்கள் இந்த பகுதியிலே அதிக வாக்குகளை பெறுவதற்கு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்கு, சட்டமன்ற உறுப்பினர் அனைவரும் வெற்றி பெறுவதற்கு நான் துணையாக இருப்பேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், திமுக வச்சிருந்த IT wing வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி ராஜா அவங்க வந்து ஒரு கேலி சித்திரம் வந்து நம்ம பொதுச் செயலாளர் சம்பந்தமா வச்சிருக்காங்க. இது சம்பந்தமா என்ன?
அதுக்கு இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் டிஆர்பி ராஜா அவர் அரசியலமைப்பு சட்டப்படி பதவி வகிக்கிறவர். அவர் இந்த ஒரு அதாவது எந்த யாராக இருந்தாலும் ஒரு சாதாரண குடிமகனை அவருடைய நற்பெயருக்கு, அவருடைய அவ- அவருடைய மாட்சிமைக்கு குறை வரு வருகிற மாதிரி கேலி சித்திரம் வரைவது என்பது தவறு. அது மாதிரி முன்னாள் முதலமைச்சர் அவர்களை எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் குறித்து மிக கேவலமான ஒரு கேலி சித்திரத்தை IT wing வந்து வெளியிட்டிருந்தது. அது தொடர்பாக இன்றைக்கு கழகத்தின் சார்பில் த தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் புகார் மனு அளித்திருக்கிறோம், அளிக்க உள்ளோம். இதன் மூலம் நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து சட்டத்தின் ஆட்சி நடைபெறுவதா இருந்தால் நடவடிக்கை எடுப்பாங்க. நடவடிக்கை எடுக்கலைன்னா இருக்கவே இருக்குது கோர்ட்டு. எப்படி கள்ளக்குறிச்சியில் அந்த அறுபது எழுபது பேர் மரணத்திற்கு ஆஹ், நீதி கிடைக்காத நிலை இருக்கிற போது அதிமுக தான் நீதிமன்றத்தின் கதவை தட்டி சிபிஐ விசாரணை கேட்டு புரட்சி தமிழர் எடப்பாடியார் தான் அந்த வெற்றியை பெற்று தந்து இன்றைக்கி அங்கே நீதி கிடைச்சிருக்கு. அதுபோல் நாங்கள் நீதியை பெறுவதற்கு நீதிமன்றத்திற்கு செல்வோம்.